எப்போவுமே சீசனில் கிடைக்கக்கூடிய காய்கறிகள், பழங்கள், கிழங்கு வகைகளை நம்ம சாப்பிட்டோம்னா அந்த பருவத்தோட சீதோஷ்ணத்தை தாங்கிக்கிற ஆற்றலை வந்து நம்மளுக்கு தரும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம சீசனில் கிடைக்கக்கூடிய பச்சை வேர்க்கடலையை வேக வச்சு சாப்பிட்டா என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும், அந்த வேக வச்ச வேர்க்கடலையை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய அந்த பித்தம், தலைவலி, வயிற்று பொறுமெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கு இந்த வேர்க்கடலை கூட வேறு என்ன வேக வச்சு சாப்பிடலாம் அப்படின்னு தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம், welcome to garden and health. பொதுவாக எல்லாரும் பாதாம், பிஸ்தா, முந்திரியில் தான் சத்துக்கள் அதிகமாக இருக்கிறதா நினைக்கிறாங்க. ஆனால் அதை விட வேர்க்கடலையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு அளவை குறைக்கணும், கலோரி அளவை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பச்சை வேர்க்கடலை வந்து வேக வச்சு சாப்பிட்டா பசியே இருக்காது. அதே மாதிரி உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை எரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். வேக வச்ச வேர்க்கடலை எடுத்துக்கிட்டால் முடி, தோல், அப்புறம் ஹார்மோனுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஒரு கைப்பிடி அளவுக்கு வேக வச்ச வேர்க்கடலை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு தேவையான எனர்ஜி வந்து உங்களுக்கு கிடச்சிரும். வறுத்த வேர்க்கடலை, எண்ணெயில் பொரிச்ச வேர்க்கடலை விட இந்த பச்சை வேர்க்கடலையை நீங்கள் வேக வச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களோட உடல் மற்றும் மூளை வளர்ச்சிக்கு வந்து இந்த வேர்க்கடலை ரொம்பவே நல்லது. அதே மாதிரி மலச்சிக்கல் பிரச்சனை சரியாகிறதுக்கு, சருமத்தோட பளபளப்பு கூடுறதுக்கு இந்த வேக வச்ச வேர்க்கடலையை அடிக்கடி நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கடலையில் உள்ள கால்சியம், பொட்டாசியம் வந்து பற்கள், எலும்புகளை வந்து வலுவடைய செய்யும். அதே மாதிரி மூளையை வந்து சுறுசுறுப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். எங்கள் அம்மா எப்போ வேர்க்கடலை அவிச்சாலும் வேர்க்கடலை கூட கூடவே ஒரு மூலிகையும் சேர்த்து வேக வைப்பாங்க. வேக வைக்கும்போதே வாசம் கமகமன்னு இருக்கும். அதே மாதிரி மருத்துவ குணங்களும் அதிகம் அதுக்கு உண்டு. அதுக்காக நான் இன்றைக்கி வந்து அரை கிலோ பச்சை வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கடலையில் இருக்க மண்ணெல்லாம் நல்லா போகிற மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை தண்ணியில் நல்லா கழுவி விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் போட்டு இந்த கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி தேவையான அளவுக்கு கல்லுப்பு, அதுக்கப்புறம் நான் சொன்ன அந்த மூலிகை, இதுதாங்க அந்த mooligaisedi. நிறைய பேருக்கு இது என்ன செடின்னு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவர்களுக்கான பதிவு இது. இதனோட பூ, இலை, வேர் எல்லாத்துலேயுமே நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. இந்த செடியை வந்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். வேர்க்கடலை சாப்பிடும்போது நிறைய பேருக்கு வந்து பித்தம், தலைவலி, வயிற்றுப்புறமெல்லாம் ஏற்படும். அதை எல்லாம் போக்கக்கூடிய தன்மை வந்து இந்த தும்பச்செடிக்கு இருக்குது. இப்போ நம்ம மூணுலேருந்து ஒரு நாலு விசில் வர்ற வரைக்கும் வேர்க்கடலை வந்து நல்லா வேக விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குக்கரில் வந்து ஆவிலாம் அடங்கின உடனேயே நம்ம வேர்க்கடலை எடுத்து சாப்பிட்டா அதுக்குள்ளே வந்து உப்பு சார்ந்து இருக்காது. அதனால் ஒரு பதினஞ்சு நிமிஷமாவது அந்த உப்பு தண்ணியில் வேர்க்கடலை நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் நீங்கள் வேர்க்கடலையை உடச்சி உள்ளே இருக்க அந்த வேர்க்கடலையை சாப்பிட்டீங்கன்னா அந்த உப்பு வந்து நல்லா சார்ந்து இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு தினமும் வேர்க்கடலை சாப்பிட்டு வந்தால் பித்தப்பையில் வந்து கல் வராமல் தடுக்கலாம். பெண்களோட ஹார்மோன் வளர்ச்சியை சீராக்கிறதுக்கு உதவும். பெண்களுக்கு வந்து மார்பை கட்டி வராமல் தடுக்கும். உடல் எடை வந்து அதிகமாகாமல் இருக்க உடல் எடையை வந்து நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கு வேக வச்ச வேர்க்கடலையை சாப்பிட்டுக்கலாம். இதய வால்வுகளை பாதுகாத்து இதய நோய் வராமல் தடுக்கும். அதே மாதிரி மூளை வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின்லாம் அதில் இருக்கிறதுனால ஞாபக சக்திக்கு இது ரொம்பவே உதவும். இந்த வேக வச்ச வேர்க்கடலை கூட கொஞ்சமாக நீங்கள் வெல்லமும் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சீக்கிரமே செரிமானம் ஆயிரும்.
பச்சை வேர்க்கடலையை வேக வச்சு சாப்பிட்டா இவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இந்த வேர்க்கடலைக்கு இருக்குது. சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய இந்த வேர்க்கடலையை கிடைக்கும்போது மறக்காமல் வாங்கிட்டு வந்து இந்த மெத்தடில் வேக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.